ஹலோ மக்களே, நான் தான் உங்க சிவகுரு எல்லார். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம கோகுல் வீட்டில் வந்துட்டு கெடா வெட்டு, அந்த கெடா வெட்டை சிறப்பிக்கிறதுக்காக ஃபேமிலியோடு சென்று கொண்டிருக்கிறோம். இப்போ என் டேடி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மீட்டிங், அதனால் அவர் கிளம்பிட்டார். கவர்மெண்ட்டில் இருந்தாலே இதாங்க பிரச்சனை. இதனால தான் கவர்மெண்ட் வேலையே வேணான்றேன். அந்த மாதிரி யாராவது கவர்மெண்ட் வேலை பிடிக்காதவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அதாவது இப்போ அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். போய் சிறப்பிச்சுட்டு திருப்பி வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கரூரே வேறு மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ கரூரா இது அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ ஆல்ரெடி நான் மழை நனைஞ்சிட்டேன். மம்மியும் பாப்பாவும் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள போய் இப்போ கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. நாங்கள் அப்படியே மழையில் நனைஞ்சு பயங்கரமான குளிரில் போயிட்டு இருக்கோம். ஏன்னா ஏசி போட்டு தானே ஓட்ட முடியும், அதனால்.